இல்லை, மாடு இருக்கிற இடத்துக்கு போகாதங்க வா.
ஓஹோ, பேக் கேமரா வச்சிருக்கேன். கடவுளுக்கும் இல்லை, செத்து போகலாம் நாளைக்கு.
காக்கா அக்கா லாங்க போச்சு நிலாக்காவா?
அவ்வளோதான் கூப்பிட்றோம்.
ஆமாக்கா, நிலா தெரியுது பாருக்கா, வந்து எவ்வளோ அழகா.
ம் சரி.
எனக்கு
போயிடுச்சு அடியாக்கா. ஆ எங்க சரி நிலா எங்க?
ஆனா என் மூஞ்சி கருங்கருன்னு தெரியுது.
நிலா எங்க?
ரைட்டு என்னமோ கம்மலாக தான் இருக்கும்.
ம் ம்
மேல இருக்கு நிலா.
என்ன இப்படி கேவலமா இருக்குது லைட்டு?
என்ன காரணம் இப்படி உக்காந்து எரியுது? எங்க தச்சா நம்மள
அப்பா கட்டி சரியே.
இருக்கிறதும் போகுது.
இருக்க இருக்க குண்டு.
இப்படி மாட்டை பிடிச்சி வரேன். அங்க போ, வீட்டுக்கு போ.
பிரபா அங்க எங்க செல்
பால் கால்.
உக்காருக்காங்க.
ஏன் எல்லாம் கழுவுன?
மாடு வரும், இப்படியே மாடு போட்டு.
மூஞ்சி அரை கரண்டுங்க.
ஆமாங்க. ஒரு
மினுக்கும் மினுக்குன்னு கண்ணு அடிக்குது பாருங்க. எங்க என்ன சீர் பண்றாங்க?
என்னதான்
நிலா தெரியுது எங்க வீட்டு வாசல்ல.
அப்புறம் என்ன? அப்புறம் அது என்ன செய்யணும்? அவனை தூக்கி வட்டிக்க சொல்ல சத்தம் இல்ல,
ஏன்
அது தூக்கிறவங்கள கையில்.
பிள்ளை என்ன அவனை தூக்கிட்டே போற? அப்பா தெரியுதா? லைட் போட்டாச்சு, அவ்வளவுதான்.
சப்பா, அந்த ஜீரோ தான் காட்டுது.
ம் சீரோ தான் காட்டுது. இருந்தவங்க போயிட்டாங்க பிறகு இருட்டில் தான் வந்திருக்காங்க யாரோ அப்படின்ட்டு. யார் வர போறா? பட்ட பகல்ல யாரும் வர போறது இல்லை, இருட்டில் யார் வர போறா?
பகல்லே பசுமாடு தெரியாது.
ஆமா, இருட்டில் எருமாடு வருது தெரியுது. நம்ம ஆறு ஆறே முக்கால் அது மாதிரி. செந்தில் கமாண்ட் போட்டிருக்காங்க. ஆலியா டவர் கிடைக்காதுக்கா. டவர் கிடைக்காம கமாண்ட் போட்டால் கூட வராது.
ஆமாம்.
உன் சொல்லி இப்படிதான் கத்துது.
எங்களை சுத்தமாக ஆனே ஆகல, சுற்றிக்கிட்டே இருக்கு.
ஆனா ம்
ம் ஆ ஆ வாங்க நண்பர்களே, வணக்கம். மூணு பேர் வந்திருக்கீங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க.
கம்மியே
இல்லை செக் பண்ண இதெல்லாம் பண்ண மாட்டியா நீ? எதுவுமே பண்ண மாட்டியா?
எதில் போய் பண்ணணும்? அதில் போய் என்ன பண்ணணும்?
இப்படியே இருக்கு ஒரு டாப் மெசேஜ். ஓ, நீ டாப் மெசேஜ் தான் வச்சிருக்கியா?
ம்
இது இதில் இருக்கிற எல்லா மெசேஜ் வரும்.
கொடுத்தா கொடு. எங்கே இருக்கு? ஒன்று.
இரு வேண்டியதா டாபர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க தெரியுதா? இல்லை அது
கோகுல் ராம் ஹாய் ஹாய், வணக்கம். வாங்க இருமா, இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
உன் கண்ணு கருப்பு கண்ணு vanitha, என் கண்ணு ப்ரௌன் கண்ணு வந்து அப்படி தானே?
என்ன சமையல்? சோறு, உருளை, இது என்னது, முள்ளங்கி முருங்கைக்காய் சாம்பார். செந்தில் சொல்லுங்க, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ம் வணக்கம் வணக்கம். கோகுல் ராம் எந்த ஊர்லேருந்து வரீங்க? சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு? Okay okay.
அந்த பிள்ளைகிட்ட ஒருத்தர் பேச
நம்ம போய் கொஞ்சம் இதால பேச மாட்டாங்க, அந்த பிள்ளைகிட்ட பேசுகிறாங்க. வெளிச்சமாக இருக்கு, பக்கத்தில் போய் உட்காரலாமா? வெளிச்சமா இருக்கா? வெளிச்சம் இல்லை, லைட்டு வெளிச்சமா இருக்க பக்கம் போய் உட்காரணுமா? எங்க வீட்லயே என்னவோ தெரியல, அரை கரண்ட் முணுக்கு முணுக்கு முணுக்குன்னு எரியுது. மூஞ்சி கருங்கருன்னு மணி நேரம். பக்கத்துல ஒரு செல்லு ஆன் பண்ணி லைட்டு வச்சு வச்சிருக்கோம்.
அசாமில் இருக்கிறாங்களா அவங்க?
அஸ்ஸாம்ல இருந்து வர்றீங்களா கோகுல் ராம்? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க கோகுல் ராம். மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு. ஒரு சூப்பர் thanks பண்ணிட்டு போங்க. கார்த்தி வணக்கம்டா. மாலை வணக்கம் ஐயக்கா. வணக்கம் இன்பா அக்கா.
கார்த்தி தம்பி வணக்கம் தம்பி. ஆ போயிடுச்சா? ரெடி விடும்புது.
ஒரு ஏடியா போய் தொலை, ஒன்று இருந்து தொலை.
இருந்ததும் போயிட்டு
ஏன் இல்லை மினுக்கு மினுக்குன்னு எரியுற பேய் மாதிரி உக்காந்துருக்கோம் நாங்கள்.
கார்த்தி தம்பி வணக்கம் தம்பி.
கொழுந்த கொழுந்தமா
காஃபி டீலாம் குடிச்சிட்டியா? சும்மா வரேன்னு சொன்னான் அடுத்த வாரத்தில்.
மதனு தம்பிய இல்லையே, நல்லா இருக்கியாடா? அக்காவை மறந்துட்ட பத்தியா?
எங்கே கரண்ட் கட்டாகும்.
நீ பத்து நாளா லைவ் பக்கமே வரல. இதான் நீ அக்கா மேல வச்சிருக்க பாசமா? நன்றி கெட்ட உலகமாடா.
எல்லாம் இந்த பணம் காசு தாண்டா சொந்த பந்தத்தெல்லாம் பிரிக்குது. இருந்தா எப்படி வர வேண்டிய லைவ் தெரியுமா?
ம்.
சொல்லிட்டேன்டா முன்னாடியே. மலை அண்ணா வணக்கம். யார் ஃபங்க்ஷனுக்கு வந்தேன்னு சொல்றாங்க, எல்லாமே சொல்றாங்க.
ம்.
உண்மையை சொன்ன நாங்கள் என்ன திருட்டுத்தனமா அப்படி என்ன எதுக்கு எப்படி லைவ் வரணும், வேவு பார்க்க வர்றீங்க?
ம்.
ம் உங்களை போய் மறக்க முடியுமா? அதான் லைவ் வந்து கிழிச்சிட்டு பிறகு மறுபடியும் பத்து மணிக்கு லைவ் போடுவோம்டா. சும்மா இப்போ போட்டு பார்க்குமே, சும்மா தானே உட்காந்துருக்கோம் வெட்டியாக பேசிக்கிட்டு ரெண்டு பேரும். அது லைவ்ல பேசலான்னு பார்த்தோம். என் வீட்டில் இன்னைக்கு தான் கரண்ட் இல்லை இருக்கு, அரையும் குறையுமா மினுக்கு மினுக்குன்னு எரியுது. செல்லு வெளிச்சத்தை வச்சு பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
ஏய் இப்போ கொஞ்சம் பவர் வந்துச்சு. நீங்கள் எந்த ஊருமா? நாங்கள் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அண்ணா. நீங்கள் எந்த ஊரு? உன் கூட யாரையோ உக்காந்துருக்காங்க, அவங்க யாரும் சூப்பராக இருக்காங்க. அவங்களா? அவங்க வெளிநாட்டுலேருந்து வந்திருக்காங்க.
உன்ன தெரிஞ்சவங்க என்ன தெரியாம இருக்காங்க vanitha?
அது என்ன நடிப்பு அப்படி? உள்ளூரில் இருக்கவங்களுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்?
தெரியாம இருக்கும்.
இந்த ஏழுமலை இங்கே ஐடி ஆரம்பத்துலேருந்து வந்துச்சு. நானும் ஆரம்பத்துல இருந்து பேசிகிட்டு இருக்கேன்க்கா லைவ்ல, அண்ணா அண்ணா அண்ணான்னு.
ம். ம். ம்.
அப்போ கூட நான் ஊருன்னு மண்ணால் சொல்லவே இல்லை. ம் எந்த நாட்டிலிருந்து வந்தாங்க? நீங்கள் எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கீங்க சொல்லுங்கள். நான் லைவே அமெரிக்காவிலேருந்து போட்டுட்ருக்கேன்.
<laughs>
இவங்க வந்து மலேசியாவிலேருந்து அப்படியே பக்கம் தானே வந்துட்டாங்க. இவன் ஒரு பொட்டியை தான் அனுப்புகிறான். அவன் தினைக்கும் பொட்டி தான் அனுப்புகிறான் கார்த்தி. இப்போ பொட்டியில் என்னதான் வச்சிருக்கான்னு தெரியல.
<laughs> பொட்டி என்னதான் இருக்கு?
ஏன்டா கார்த்தி இதை பொட்டி எதுக்குடா அனுப்பிட்டே கிடக்குற?
பொட்டியில பொக்கிஷம் இருக்கு நெறையா.
நான் லண்டன்ல இருக்கானா, அவன் லண்டன்ல இருக்கானா.
அப்புறம் என்ன?
இப்பயும் நான் சொல்கிற உங்கள் ஊரில் நான் இன்னைக்கு விளையாட்டு காமெடிக்கு சொன்னேன். இப்பயும் நான் சொல்கிறேன், உங்கள் ஊரில் நான் இன்னைக்கு விளையாட்டு காமெடிக்கு சொன்னேனா?
புரியுதா ஏதாவது?
அட போப்பா, உன் தமிழ் இங்கிலீஷும் எனக்கு ஒன்றும் புரியல. நான் இருக்கிறது இப்போதைக்கு சவுதி.
சவுதியா?
என் சொந்த ஊர் கள்ளக்குறிச்சி. அன்னைக்கு என்னடா விளையாட்டுக்கு சொன்னேன், சும்மா நாச்சிக்கும், அதை நீ எப்படி நம்பிட்டே? பொய் பொய் பொய். பொட்டிக்குள்ள ஒளிஞ்சிருந்து பார்த்தேனக்கா.
<laughs>
கொய்யால.
<laughs> வாங்க நண்பர்களே, எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. ஏன் அமைதியா இருக்கிறீங்க?
சரி, என்னையே மறந்துட்டீங்களா நீங்க? நான் எப்படிடா மறப்பேன்? நான் அப்போ ஹெலிகாப்டரில் போயிட்டு இருக்கேன் குஜராத். வனிதாக்கா தம்பின்னு நீ அடிக்கடி நிரூபிக்கிறடா. என்ற கார்த்தி. பாலாஜி அண்ணா வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க?
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கிறீங்களா அண்ணா?
பிரேம் பிரேம் சாதனா சொல்கிறேன். பிராம்சாவா? ஐயோ கடவுளே, பிராம்சா தான் சொல்கிறேன். நான் கள்ளக்குறிச்சி, என் சொந்த ஊர். அன்னைக்கு விளையாட்டுக்கு தான் சொந்தேன். சரி விடுங்க. நன்றி நன்றி. எதுக்குடா நன்றி? என்ன அவார்டு ஃபங்க்ஷன்லாம் போயிருக்கீங்க போலயே. நான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன்ல தம்பி, அதான்டா. அண்ணா மருதி அண்ணா,
உங்களுக்கு தெரியுமே அண்ணா, கார்த்தி அண்ணா லைவுக்கு வருவீங்க நீங்க தானே அது?
அன்னைக்கு அப்படித்தான் விளையாட்டுக்கு சொல்லும்போது நீ என்னையே மறந்துட்ட. இந்த சகோதரி யாரு? எங்க அத்தை பொண்ணு. எங்க அத்தை பொண்ணு கவிதாஸ் சேனல், அவங்க யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. மருதி அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்புலாம் நல்லா இருக்கா? ஏழுமலைய அப்போ மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண. கோபி அண்ணா வணக்கம். தொண்டையை கட்டுதுப்பா. கோபி அண்ணா வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ சொன்னீங்க, என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாமா? அங்கே உங் எங்களுக்கு தான் ஃப்ரீ. நீ வந்தால் டிக்கெட்டு காசு, அதுக்கு நான் தான். ஜாயின் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதை பின் பண்ணணும் அந்த மெசேஜை.
லைக் பண்ணிட்டேன், அது கீழே தள்ளிவிடு. ஆ
ம், இது பின் பண்ணிட்டு வரும்ல, இது பண்ணுவல, பண்ணவே பண்ண முடியாதா?
நான் பண்ணுறதில்ல,
அது பண்ண
பண்ணுறவங்களே பண்ணுறதில்ல நான்.
அப்படி இல்லை, அவங்க கேட்டிருக்காங்கல்ல, நம்ம ரெக்வஸ்ட் கேட்குற மாதிரி அதுக்கு சொல்கிறோம்.
ஆ ஆ
அது எல்லாரும் பார்ப்பாங்க. இப்போ போயிடும்ல மேலே கடைசி வரைக்கும் வரும்.
லைக் பண்ணிட்டேன். நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. மருதி அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அதை சொல்லுங்க. என்ன சாப்பாடு?
இந்த லைவ் கொஞ்சம் போகாது.
இந்த சகோதரி சேனல் நேம் சொல்லுங்க. கவிதாஸ்.
என்னுடைய என்னோட சேனல் நேம் கவி பாருங்க, வீடியோலாம் பாருங்க.
Thank you பின் பண்ணதுக்கு. அதுக்கு அது ஒரு நூறுரூவா போட்டுட்டு போடா. சும்மா விளையாட்டுக்குடா. தலையை வலிக்குது தம்பி, என்னன்னு தெரில.
ஓ
ஓகே அண்ணா. பெண்ணுக்கு நூறு போதுமா? உனக்கு விருப்பம் தான் நிறைய கூட போகும். உங்க சகோதரி சேனல் எனக்கு ஒன்றும் தெரியல, எங்க இருக்குன்னு. இவங்க சேனலா? கவிதாஸ். ம் சரி, நைட் லைவுக்கு வரேன் சிஸ்டர். Okay okay okay.
மணி ஏழரை ஆயிடுச்சு, கிளம்புறோம்.
ரெண்டு மூணு நாளைக்கு பேசிட்டு வந்து விடுறேன் நான். என்னதுக்கா கி பேசிட்டு?
உங்க சிஸ்டர் லைவுக்கு போய் ஒரு நாலு நாளைக்கு கமெண்ட் பண்ணிட்டு வராராம்.
ஆ சரி சரி.
வாங்க வாங்க பாப்பா, வா போலாம் வா, மணி ஆயிடுச்சு.
நாளைக்கு வா.
என்ன வெறும் ஹாட்டா விட்டுட்டு கிடக்குறாரு அந்த அண்ணா.
வாங்கி நாங்கள் பத்திரமா வச்சுருக்கோங்க.
எத்தனை ஹாட்டா வச்சுட்டு நான் என்ன பண்றது?
இருக்கிற ஹார்ட்டோடைய ஆசையை தான் நிறைவேற்ற முடியலையே, ஒரு ஹார்ட்டோடைய
ஹார்ட்ல ஆ ஆ
ஐயோ வா
ஆசை. போயிட்டு சுத்தமா
சுத்தமாக கரண்ட் போயிடுச்சு.
போ.
போயிட்டுது
ஐயோ
இருந்த கேரண்டும் போயிட்டுது.
என் ஹார்ட்லாம் வேணாம், மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணு ஏழுமலை.
ஐயா எம்மா பிடிச்சிருக்கீங்க பாருங்க.
யாரு?
பின்னாடி
நடுவில்
அடி ஆண்டி நீ வேற. எங்க கிளம்பிட்டீங்க?
அம்மா வாமா
உட்காந்துருங்க.
நாங்களாம் போயிட்டு வந்துட்டோம்.
அவங்க வீட்டுக்கு.
ஓ எங்க போறேன்னு சொன்னு சொல்றாரா?
ம்.
ஒன்பது மணிக்கு என்னுடைய லைவுக்கு வாங்க.
என் செல்லும் சார்ஜ் இல்லை, நானும் கட் பண்ண போகிறேன்.
சரி பாரு, நான் வரேன். பாய் நண்பர்களே, போயிட்டு வரோம். ஏம்மா கொஞ்ச முன்னாடி டம்ளர் அந்த தட்டுலாம் கொஞ்சம் நிறுத்துற, அதை உள்ள போகும்போது இதாங்கள வாசிதான்.
எங்க? ஆ
வா சரி வரேன்டா.
ஆ
அது வேற.
ஹாய் காலியா?
ஆ ஒரு பத்து மணிக்கா கூட போடலாம்.
நான் எங்கே போய் வாங்குறது?
எங்க வாங்குறதா தெரியலையே.
நீ அங்கே கமிட்டியை பக்கம் தான் இங்கே வாங்கிட்டு வரணும்.
நானா
ஆ
நம்ம கண் காட்டு நீங்களா சீக்கிரமா தூங்க மாட்டீங்க.
கண் வெட்டி இருக்குன்னா நீங்களாம் சீக்கிரமா தீக்க மாட்டீங்களா அப்படிங்கிறது.
அத்தை
அத்தை ஜெயிச்சிருவான்.
யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியல.
நான் கார்த்திக் நண்பா வணக்கம்.
நான் மனசோட நான் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறோமா.
ஏ அங்கே ஒழுங்கா இருக்குதான் இருக்குதான்.
தண்ணி இருக்கு. ஏய் வேற வேற லைட் அடி வேற. ம் போ, அந்த டம்ளர் எடுத்துக்கோ. டம்ளர் டம்ளர் இருக்கு பாரு. இங்கே இருக்கு ஒரு டம்ளர், அதை எடு, அடியை தொடச்சிக்க. ம் சில்வர் குடத்துல கொண்டுக்க. ஆ
சரி நம்மளும் லைவை கட் பண்ணிக்குவோம், கரண்டும் போயிடுச்சு.
ஆமாம்
இந்த செல்லு வெளிச்சத்தில் எனக்கு கண் கூசுது.
ஆமாம் வேணாம், இந்த சில்வர் சொம்பு பார்க்காத.
Okay bye. பத்.
வேணுமா? ம்.
நேரம்.